Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போது நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய பஞ்சாயத்து தார் சாலை வசதியுடன் கூடிய 3 ஏக்கர் 50 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, Karur to Trichy main road, Kulithalai, அடுத்த பெட்டவாய்த்தலை, அடுத்த பெருகமணி அப்படின்ற பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து முழுவதும் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வந்து கோரை, அதாவது பாய் நெய்யக்கூடிய கோரை அதிக அளவில் பயிரிட்டு நல்ல விளைச்சல் கொடுக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது 6 மாதம் கட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு 6 மாதத்தில் இன்னொரு டைம் கட் பண்ணுவாங்க. அப்போ வருடத்தில் 2 முறை கட் பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஒரு ஏக்கருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை 60,000. அப்போ ஒரு 1 இயர் எடுத்துக்கிட்டோம்னா 1,20,000 கிடைக்கும். அப்போ இந்த 3.5 ஏக்கர் வாங்கி நல்ல முறையில் நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா வருஷம் 4 லட்ச ரூபாய் கேரண்டியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா தார் சாலை முகப்பிலேயே பார்த்திங்கனாக்க ஒரு ரூம் வச்சு கடை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அது மாதிரி அது இல்லாமல் தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதியுமே இந்த லேண்டில் இருக்குங்க. இந்த ஏரியாவிலும் அருமையான தண்ணீர் வசதி இருக்குங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் சுமார் ஒரு 5 வருடம் அந்த அளவு உள்ள கன்றுகள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 25 இருக்குங்க. அது மாதிரி தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி வரலாங்க தார் ரோடு பேஸில். பஸ் ஸ்டாப் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப பக்கம். பஸ்ஸில் வந்தால் கூட நடந்து வாக்கிங் வர்ற மாதிரி வந்துடலாம். அதனால் அடிக்கடி பஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. திருச்சியிலேருந்து பார்த்தோம்னா அதிகபட்சம் ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. ஒரு 15 to 20 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அதனால் திருச்சியில் வந்தால் ரொம்ப பக்கங்க. பாருங்கள். அது மாதிரி நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியதுங்க. இது கோரை பயிர் பார்த்திங்கன்னா நெய்யக்கூடிய கோரை. இது ஒரு ஏக்கருக்கு 6 மாதத்துக்கு 60,000 வீதம், ஒரு வருஷத்துக்கு 1,20,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்ச ரூபாய் இந்த லேண்டு வாங்கினோம்னா வருடத்துக்கு கிடைக்கும். பெரிய முதலீடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
கோரையை கட் பண்ணுறீங்க, குத்தகை விட்டுட்டு அடுத்தது ஒரு மூட்டை உரம் போட்டு தண்ணீர் பாய்ச்சினா முடிஞ்சதுங்க. அதாவது ஏக்கருக்கு எத்தனை மூட்டை தேவையோ அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. போட்டு தண்ணீர் பாய்ச்சினா முடிஞ்சதுங்க. அடுத்த 6 மாதத்தில் ஒரு வருமானம் கிடச்சிரும். அது மாதிரி ஒரு முறை நடவு செய்தாவே 10 வருடம் 15 வருடங்கள் வருமானம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.